காதல் என்பது அன்பின் வெளிப்பாடு. காதல் என்பது கொச்சைப்படுத்தும் வார்த்தை அல்ல. வாழ்க்கையை தீர்மானிக்கிற வயசுல வாழ்க்கை துணையை தேடிக்கிறதாங்க தப்பாங்க. பெத்தவங்க சம்மதத்தோட இரு மனங்கள் இணைவது தப்பாங்க. எல்லாரும் சொன்னாங்க குடும்பம் நட்புன்னு. என் வீட்டு பக்கத்து வீட்டுல புதுசா வந்த ஒரு பொண்ணு கணவன் ரெண்டு பேரும் சொல்றாங்க, புதுசாக வாக்கப்பட்டு குடும்பத்தில வந்த புள்ள, புதுசாக வாக்கப்பட்டு குடும்பத்தில வந்த புள்ள, வரதட்சணை இன்னும் கொஞ்சம், வரதட்சணை இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு வாயன் புள்ள, உள்ள விட மாட்டேன் அடி உள்ள விட மாட்டேன் அடி உள்ள விட மாட்டேன். அந்த புருஷன் சொல்றாங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, குடிச்சு குடிச்சு தானே கெட்டழிஞ்சு போன மச்சான், குடிச்சு குடிச்சு தானே கெட்டழிஞ்சு போன மச்சான், குடும்பத்தை பார்த்துக்கோயா குடும்பத்தை பார்த்துக்கோயா, அடுப்பு எரியவில்லை ஏ பூனை துங்குது உள்ள, ஏ அடுப்பு எரியவில்லை ஏ பூனை துங்குது உள்ள. இப்படித்தானங்க குடும்பமும் நட்பும் நாரி போய் கிடக்கு. அந்த குடும்பத்தையும் நட்பையுமாம பேச வந்திருக்கீங்க. கயிறு கட்டி இழுத்து பார்த்திருப்பீங்க, அட சங்கிலி கட்டி கூட இழுத்து பார்த்திருப்பீங்க. கண்களால கட்டி இழுக்கிறதானங்க காதலு. மனசுன்னு ஒண்ணு இருந்தா உங்களுக்கு இதயம்னு ஒண்ணு இருக்கும். அந்த இதயம் என்று ஒன்று இருந்தால் அதுல காதல் கண்டிப்பா வருங்க. பத்து மாசம் சுமந்த உறவை விட நண்பன் தான் சொன்னீங்கல்ல, பார்த்து பார்த்து பழகுன அந்த நண்பனை விட பார்க்காமலேயே பண்பை வெளிப்படுத்தினான் பாருங்க என் காதல் கோட்டையில. அந்த காதலுக்கு தாங்க முதல் மரியாதை சொல்லுங்கன்னு சொல்ல வந்திருக்கேன்.
ப்ளஸ் ஒன் வரைக்கும் விளாத்திக்குளத்தில் படித்தேன். ப்ளஸ் டூவில் நமக்கு இள ரத்தம்ல வீட்டில் திமிருத்தனம் பண்ணத்தான் தோணும், போக மாட்டேங்க. அங்கிருந்து அப்பா புள்ள எப்படியாவது படிச்சிடாதான்னு இங்கே கொண்டு வந்து கம்மாவா ஸ்கூலில் சேர்க்காரு. பாலா போன காதல் உள்ள நுழையுது என் வாழ்க்கையில். ஒரு பையன் சிக்குன்னு வந்தால் நம்மளும் நச்சுன்னு காதல் பண்ணியாச்சு பண்ணியாச்சு. வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்பாவோட அண்ணனோட பையன் ரொம்ப அன்பா வந்து, என்னம்மா உனக்கு நாங்கள் ஒரு மாப்பிள்ளை வேற பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீ ஏதோ லவ் பண்றேன்னு சொல்லி சொன்னாங்க, எதா இருந்தாலும் மனசு விட்டு பேசுமா, உனக்கு நாங்களே முடிச்சு வைக்கோம் அப்படிங்காங்க. உங்களுடைய உறவு சொன்ன வார்த்தையை நிஜம்னு நம்பி, ஆமானே நான் அந்த பையனை காதலிக்கிறேன், எனக்கு முடிச்சு வைக்கியான்னு கேட்ட மறு நிமிஷம் வீட்டை விட்டு வெளியே போடின்னா கிளம்பி வந்துட்டேன். எனக்கு என் காதலன் இருக்கான் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்து புளிய மரத்துக்கடியில நின்று என் காதலனுக்கு போன் போடுறேன். வர்றான் காதலன். யாரை கூட்டிட்டு வர்றான்? நண்பனை கூட்டிட்டு வாரான். அழுகிறேன், என்னை கூட்டிட்டு போக மாட்டிக்கான். அவனுடைய நண்பன் சொல்றான், மாப்பிள்ள பாவண்டா அந்த பொண்ணு புளிய மரத்துக்கடியில நின்று அழுகுது, கூட்டிட்டு போயிருடா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, இவ்வளவுதான் நடக்கு, எங்க வீட்டுல இருந்து ஆளு வந்துட்டாங்க, அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. என்னுடைய காதலன் நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். அப்படி கை கட்டி நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். இதுதான் உங்க காதல். அடிச்சு கூட்டிட்டு போயிட்டாங்க. கல்யாணமும் அவசர அவசரமா பண்ணி வச்சாங்க. கல்யாணமும் முடிஞ்சு போச்சு. மெட்ராஸ்ல போய் வாழ்றோம். வாழ்ற ஒரு வருஷம் வாழ்ந்தாச்சு, பிள்ளையும் பெத்தாச்சு. அப்ப வீட்டுக்கார் கேட்காரு, அப்பதான் நமக்குள்ள அந்யோன்யம்னு சொல்றாங்களோ அதெல்லாம் வந்துருச்சு. வீட்டுக்காரு நானும் உட்கார்ந்து ஆரமா நல்லா நல்லா நிதானமா நிறுத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். கணவனே கண்கண்ட தெய்வம்னு உண்மையை சொல்றேன்ட்டு பாலா போனவ சொல்லி தொலைவனா சொல்லிட்டேன். இந்த மனுஷனுக்கு இந்த நெடு நெருடல் உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. மனுஷன் கடைக்கு போக மாட்டேன்ட்டாரு. நாங்க பிசினஸ் பண்ணிட்டு இருந்தோம், பிசினஸ் பண்ண மாட்டேன்ட்டாரு. அங்கிருந்து இங்க கோயில்பட்டிக்கு வாரோம். வந்து இங்க வந்து வீடு வாங்கணும். என் நண்பர்கள் மூலியமா நான் இங்க வீடு வாங்குறேன். என் வீட்டுக்காரர் என்னை கொண்டு வந்து விடுறாரு. விட்டுட்டு திருப்பி போறாரு மெட்ராஸுக்கு. திருப்பி போய் மிச்ச ஜாமா இருக்கும்ல எடுத்துட்டு வர்றதுக்காக மெட்ராஸ் போறாரு. போன மனுஷன் திருப்பி வந்து என்ன தெரியுமா சொல்றாரு, இந்த வீடு நமக்கு வேண்டாம், எனக்கு அந்த துட்டு தான் வேணுங்க. நேரா போறாரு விளாத்தி குளத்துல. அப்பாவுக்கு ஒரு அண்ணன் இருக்காருல்ல, அண்ணனுக்கு ஒரு புள்ள இருக்குல்ல, அந்த புள்ளைகிட்ட போறாரு. என்னன்னு சொல்றாரு, மாமா இந்த மாதிரி அந்த பொண்ணுகிட்ட இருந்து ஆறு லட்சத்தை வாங்கி கொடுங்க, அதுல உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கமிஷன் போய் டீலிங் வச்சுக்கிறாரு. உங்க குடும்பத்து உறவு துட்டுல தான் நிக்கி. அவரு இந்த டீலிங் நல்லா இருக்கே அப்படின்ட்டு அங்கிருந்து ஆட்களை கூட்டிட்டு வாராரு. என்னை கன்வின்ஸ் பண்ணி பார்க்காங்க, நான் கன்வின்ஸ் ஆக மாட்டேன். ரெண்டு ரெண்டு வயசு கை குழந்தை என்கிட்ட இருக்கு. என்னையவும் என் குழந்தையவும் அடிச்சு இழுத்து தூக்கிட்டு போறாங்க. உங்க குடும்பத்து உறவான என் கணவன் நின்னு வேடிக்கை பார்க்க எவனோ என் மேல கைய வைக்கான். இதை விட கொடுமையான விஷயம், பிள்ளைய விட்டுட்டு வந்துட்டேன். எனக்கு என் உயிர் தான் முக்கியம் அந்த இடத்துல எனக்கு தோணுச்சு. அப்பா எனக்கு சப்போர்ட்டிங் இல்ல. அப்பா ரொம்ப நல்லவர், நான் அப்பா குறையே சொல்லல, ரொம்ப நல்லவர். எங்க அப்பா எனக்காகவே இன்னொரு கல்யாணம் பண்ணிக்காம இருந்த மனுஷன். ஒரு வீடு திறந்து கிடந்த வீட்டுக்குள்ள போய் நுழைஞ்சு கதவை மூடிட்டு சொன்னேன், உங்க செல்போன் ஒரு நிமிஷம் இருந்தா தாங்கன்ட்டு போனை வாங்கி என் ஃப்ரெண்டுக்கு தான் போன் போட்டேன். பேரை சொல்லி இந்த மாதிரி என்னை இப்படி அடிச்சு போட்டாங்க, நான் இந்த மாதிரி வந்துட்டேன், நான் என்ன செய்யன்னு தெரியலனாங்க. நீ உடனே எப்படியாவது கிளம்பி கோவில்பட்டி வந்துருடஸ்லான்னு சொல்லி சொன்னவங்க கோவில்பட்டியில வந்ததுக்கு அப்புறம் எனக்காக காத்திருந்து என்னை இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்தாங்க. ஐசியூல அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல என்னை காப்பாத்துனதும் என்னுடைய தோழி தான். யாரும் செய்ய மாட்டாங்கங்க. என் குடும்பத்து உறவான என் பிள்ளைய பத்து மாசம் சுமந்தெடுத்து பிள்ளைய எனக்கு திருப்பி கொடுக்கறதுக்கு என் நட்பு தான் தேவைப்பட்டுச்சு. உங்களுடைய காதலை தப்பு சொல்லல, புளிய மரத்துக்கடியில நின்னு ஓடி போற காதல் வேண்டாம். உறவுகள் எல்லாமே நல்ல உறவுகள் தான். உங்களை கை கொடுக்க வேண்டிய நேரத்தில் கையை வெற்ற உறவுகள் வேண்டாம். நீங்க நல்ல நண்பர்களை பார்க்கலைன்னு நினைக்கேன். என் வாழ்க்கை ஒரு நல்ல நட்புக்கு உதாரணம்.